தெருநாய் என்று பேசினால் எனக்கு அழுகைதான் வருகிறது. தெருநாய் இன்றைக்கு பண்ணுகிற தொல்லை, குறிப்பாக ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களிலே.
பேரவைத் தலைவர் அவர்களே, துறையின் சார்பாகவோ அரசு சார்பாகவோ இது நடவடிக்கை எடுப்பதற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய அலுவலாளர்களை சென்று அதை உடனடியாக பிடித்து வர வேண்டும் என்று சொன்னால் கூட பிடித்து வந்து கருத்தடை செய்து மீண்டும் அதே இடத்தில் கொண்டு விட வேண்டும். அதே இடத்தில் கொண்டு விட்ட பிற்பாடு அது உயிரோடு இருக்க வேண்டும் என்று, இல்லை என்றால் சிறை என்று சொல்கிற காரணத்தால் அங்கே அலுவலாளர்களும் சென்று பிடிப்பதற்கு பயப்படுகிறார்கள். இது உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. நாங்கள் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய 20 பேர் இருந்தார்கள். அவரிடம் சொன்னேன், நீங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வியை தனிநபர் தீர்மானமாக கொண்டு வாருங்கள், இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. நேற்று கூட நம்முடைய ஐபிஐ செந்தில்குமார் அவர்கள் அவர் பகுதியிலே இதே போல் இருக்கிறது என்று காலையிலே என்னிடம் சொன்னார்கள். இது தீர்க்க முடியாத பிரச்சனை. ஆனால் சட்டத்தில் இடம் இல்லாத காரணத்தால், இல்லை என்றால் அது தேவையான ஒரே நாளில் அது முடிக்க முடியும். எனவே அதுதான் பிரச்சனை.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய அந்த முயற்சிகளுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இப்போது நான் கேட்பதெல்லாம் அந்த முயற்சிகள் தாமதமாகிறது, இழப்பீடு கொடுக்க கூடாதா?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கவனம் சென்ற பின்னாலே அதற்கான ஏற்பாட்டை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது இழப்பீடு என்பது உடனடியாக செய்துவிட முடியும். எதிர்காலத்தில் இப்படி வருகிற பொழுது அதற்கு என்ன மாற்று ஏற்பாடு என்பதை பற்றி ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுகிறது. ஆனால் கண்டிப்பாக இதிலே பெரிய பிரச்சனை, அதுவும் சின்ன விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார் என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தெரிந்திருக்கிறார்கள், அதிகாரிகளோடு பேசியிருக்கிறார்கள். ஒரு சரியான முடிவு வரும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு E.R. ஈஸ்வரன் அவர்கள்.
இழப்பீடு கொடுக்கப்படும் என்று அமைச்சர் அறிவித்திருப்பதற்கு அனைத்து ஏழை விவசாயிகளின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.